கப்பை மட்டும்தான் செலுத்த முடியும் அந்த மாதிரி. அதனாலதான் இப்ப நம்ம வந்து இந்த திருநங்கைகள் கூத்துல கூட நம்ம வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் திருநங்கை கூத்துல கூட ஏன் வந்து எல்லாருக்கும் தான தர்மங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த கோயில் தான தர்மத்துக்காக உருவான கோயில். அதுக்காக இந்த கோயிலுக்கு வந்து நம்ம அந்த ஐயா கால் குடம், ஆஹ் அதனால வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா தான தர்மங்கள் கொடுக்குறோம். இன்னைக்கு கொடுக்கறதும் தானமாக தான் எல்லாமே கொடுக்க போறோம். அதனால இந்த கோயில் தான தர்மத்துக்கான கோயில், பதினெட்டு வகையான தானம் செய்யக்கூடிய கோயில். என்னோட கிட்டத்தட்ட ஒரு முப்பது பதிமூணு பதினாலு பேர் இருந்தாங்க. அதுல வந்து இன்னைக்கு இறைவனடி சேர்ந்தவங்க வந்து ஒரு பதினெட்டு இல்ல பதினெட்டு பேர் இல்ல பத்து ஏழு எட்டு பேராட்டம் இறந்துட்டாங்க. ஆஹ் மீதி பேர் வந்து நாங்க இருக்கோம், ஒரு ஏழு எட்டு பேர் இன்னும் நாங்க இருக்கோம். அதனால அவங்கெல்லாம் இருந்து இது பரிபாலனம் செய்து இந்த கோயில் தான தர்மத்துக்காகவே மக்களுக்காகவே இயங்குது. எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும் எல்லாருக்கும். அதுக்குதான் இந்த தெய்வீக அமுத சுரபி இந்த அக்ஷய பாத்திரம் மூலமா தான் நம்ம படி அளக்கிறோம். இன்னைக்கு கூட திருநங்கைகளுக்கு அவங்களுக்கு தெரியாது, அம்மா ஒரு அஞ்சு கிலோ அரிசி கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிருப்பாங்க கூத்தாட வந்தவங்க. இல்ல, இன்னைக்கு கூட என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, ஒரு ஒரு திருநங்கைக்கு ஒரு சிப்பம் அரிசி, அப்படி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு நிறக்குடம், ஆஹ் பித்தளை செப்பு குடத்துல நிறக்குடம் அரிசி அப்படி கொடுக்குறோம். அதனால இதுல எதுக்காகன்னா அம்பாள் மேலும் மேலும் அவருடைய அனுக்கிரகம் மக்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. ஓம் சக்தி, ஓம் நம சிவாய.